வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு பதினைந்தாவது நாளுக்கான ஆன்சர் கீ. அறுபத்தி ஆறாவது கேள்வி. நாற்பது ஆண்கள் ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிப்பார்கள். வேலையை தொடங்கிய எட்டு நாட்களுக்கு பிறகு பத்து ஆண்கள் புதியதாக அவர்களுடன் சேர்ந்து கொண்டால் மீதி வேலை முடிய எத்தனை நாட்கள் ஆகும்? இப்போ இங்கே பாருங்கள், நாற்பது பேர் பதினெட்டு நாளில் முடிக்கிறாங்க. சரியா? எத்தனை நாளைக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாளைக்கு அப்புறம். எட்டு நாள் வேலை செஞ்சுட்டாங்க. அப்போது பதினெட்டு நாள் செய்ய வேண்டிய வேலை எட்டு நாள் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ இன்னும் எத்தனை நாள் தான் இருக்குது? பத்து நாள் தான் இருக்குது. பதினெட்டில் எட்டு போயிடுச்சுன்னா பத்து. அப்போ இதே நாற்பது பேர் செஞ்சாங்கன்னா அந்த மீதி இருக்கிற வேலையை எத்தனை நாளில் முடிச்சிடுவாங்க? பத்து நாள். ஏன்னா பதினெட்டு நாள் செய்வாங்க, எட்டு நாள் செஞ்சுட்டாங்க. ஸோ அவங்களே கண்டினியூவாக பண்ணால் பத்து நாளில் முடிச்சிடுவாங்க. அப்போ மீதி இருக்கிற வேலையை நாற்பது பேர் பத்து நாளில் முடிச்சிடுவாங்க. ஆனால் எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணுறாங்களாம், பத்து பேர் சேர்ந்துடுறாங்க. ஏற்கனவே நாற்பது, இப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டாங்கன்னா ஐம்பது பேர். இவங்க அந்த மீதி இருக்கிற வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்றது தான் கொஷின். டைரக்ட் இன்டைரக்ட் மாடல் தான் பாருங்கள். இது பி ஹாஃப், இது வந்து பர்சன், இது டேஸு. அப்போ நம்ம என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்? பிஹெச்டி பை டபிள்யூன்னு சொல்லியிருக்கோம். கரெக்டாக? இங்கே வெறும் பர்சனும் டேஸும் மட்டும்தான் இருக்குது. பி வந்து நாற்பது, டேஸ் பார்த்தீங்கன்னா பத்து ஈக்குவல் டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பர்சன் ஐம்பது, டி என்னங்கிறது தெரியாது. அப்போ பாருங்கள், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது. ஸோ மீதி இருக்கிற நம்பர் எட்டு. அப்போது எத்தனை நாட்கள் தேவைப்படும் அவங்களுக்கு மீதி இருக்கிற வேலையை முடிக்கிறதுக்குன்னா எட்டு நாட்கள் தேவைப்படும். ஒருவேளை ஒட்டு மொத்தமாக அந்த ஒர்க்கு முடியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிருந்தாங்கன்னா, இவங்க மீதி இருக்கிற வேலையை ஒரு எட்டு நாள் முடிக்கிறாங்களா, ஏற்கனவே அவங்க ஒரு எட்டு நாள் சே செஞ்சுருக்காங்களா, மொத்தமாக சேர்த்து பதினாறு நாள்னு அப்போ நம்ம சொல்லியிருக்கணும். சரிங்களா? பெரும்பாலும் இங்கே அவங்க கேட்கும்போது அந்த மீதி வேலை முடியறதுக்குன்னு தான் கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்ததாக பாருங்கள், அறுபத்தி ஏழு. பனிரெண்டு ஆண்கள் மற்றும் இருபத்தி நான்கு சிறுவர்கள் சேர்ந்து ஒரு பன்னிரெண்டு ஆண்கள் அல்லது இருபத்தி நான்கு சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை அறுபத்தி ஆறு நாட்களில் முடிப்பார்கள் எனில் பதினைந்து ஆண்கள் மற்றும் ஆறு சிறுவர்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? நேற்று நம்ம சொல்லும்போது அண்டு அண்டு மெத்தட்னு ஒன்று சொன்னோம். கரெக்டாக? இதில் பாருங்கள், இங்கே ஆர் இருக்குது, இங்கே அண்டு இருக்குது. இந்த மெத்தடுக்கு என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னா ஆர் அண்டு மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். நேற்று பார்த்தது அண்டு அண்டு மெத்தட். இப்படி ஆர் அண்டு மெத்தட் இருந்துச்சுன்னா இது அதை விட இன்னும் ஈஸி. ஒன்றும் இல்லை, பன்னெண்டு இருபத்தி நாலு அறுபத்தி ஆறு ஃபஸ்ட் லைன் சொல்லியிருக்காங்க இல்லையா? பன்னெண்டு இருபத்தி நாலு அறுபத்தி ஆறு அது மொத்தத்தையும் பெருக்கிடுங்க பை. அடுத்தது இங்கே பாருங்கள், அவங்க என்ன சொன்னாங்கன்னா முதல்ல பன்னெண்டு ஆண்கள் அல்லது இருபத்தி நான்கு சிறுவர்கள். அடுத்த லைனில் சொன்னது பதினைந்து ஆண்கள் அல்லது ஆறு சிறுவர்கள். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா குறுக்கு பெருக்கல். அதாவது இந்த பன்னெண்டை கொண்டு வந்து நேற்று நம்ம சொல்லும்போது அது குறுக்கு பெருக்கல் தான் சொல்லியிருப்போம். கரெக்டாக? அப்போ இந்த பன்னெண்டு ஆறையும் பெருக்கணுன்னா பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டு, இங்கே பதினஞ்சு இருபத்தி நாலையும் பெருக்கணும், இந்த பக்கம் பதினஞ்சையும் இருபத்தி நாலையும் பெருக்கிறோம் அப்படின்னா முந்நூற்றி அறுபது. இது ரெண்டுத்தையும் கூட்டுறோம், எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபது கூட்டினோம் அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதை கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. நேற்று பார்த்தது அண்ட் அண்டு மெத்தட், இது ஆர் ரெண்டு மெத்தட். ரெண்டு டைப்பையுமே தெளிவாக பார்த்து போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இந்த டைம் அண்ட் ஒர்க் சம்மில். சரியா? இப்போ கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. இப்போ கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். சாதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே நீங்கள் கேன்சல் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. நான் பன்னெண்டாம் வாய்ப்பாட்டில் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, இங்கே பாருங்கள், மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு, மீதி ஏழு, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு. ஓகேவா? இங்கே நாலு ஆறு இருபத்தி நாலு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஓர் ஆறு ஆறு, பதினோரு ஆறு அறுபத்தி ஆறு. அப்போ மீதி இருக்கிற நம்பர் நாலு பதினொன்று. ஸோ நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. அப்போ அவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னா நாற்பத்தி நான்கு நாட்களில் முடிப்பாங்க. ஆர் அண்டு மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்ததாக அறுபத்தி எட்டு. ஏ மற்றும் பி ஒரு வேலையை தனித்தனியே பதினெட்டு கமா இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பார்கள். இருவரும் இணைந்து எட்டு நாட்கள் வேலை செய்த பின் ஏ அந்த வேலையை விட்டு விலகி விடுகிறார். எனில் பி மீதி உள்ள வேலையை பி மட்டும் முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? நான் இதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்கிறேம்மா. ஏன்னா இந்த ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு போகிறதுக்கு ஈஸி. மெத்தடாக போட்டோன்னா ரொம்ப பெருசாக போகும். இது சின்னதாக ஒரு ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஃபார்முலான்றது கூட உங்களுக்காக க்ரியேட் பண்ணி சொல்கிறது தான், நாமளாக க்ரியேட் பண்ணுறது தான். புக்கில் இதெல்லாம் எந்த ஃபார்முலாவும் கிடையாது. ஃபார்முலா என்னென்னா A B minus D into A plus B by A. அதாவது என்னென்னா ஏபிங்கிறது ஏவும் பியும் எத்தனை நாள் வேலை செய்கிறாங்கன்ட்டு ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிடணும். மைனஸ் டிங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் செஞ்சாங்களோ அது into A plus B by இந்த கீழே போடுறது தான் முக்கியம், மேலே பிரச்சனையே கிடையாது. கீழே யார் அந்த வேலையை விட்டு போயிடுறாங்களோ அவங்களுடைய நாட்களை போடணும். ஏ போயிட்டாருன்னா கீழே ஏ, பி போயிட்டாருன்னா கீழே பி. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஏபி அப்போ ரெண்டுத்தையும் பெருக்குங்க, பதினெட்டு இருபத்தி நாலு, பதினெட்டு இருபத்தி நாலையும் பெருக்கணும் அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு மைனஸ் டி இன்ட்டு டி எவ்வளோ எட்டு இன்ட்டு ஏ ப்ளஸ் பி, ஏவையும் பியும் கூட்டுறோம், பதினெட்டையும் இருபத்தி நாலையும் கூட்டுறோம். கூட்டணும் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு. அப்போ எட்டையும் நாற்பத்தி ரெண்டையும் பெருக்கிறோம். எட்டையும் நாற்பத்தி ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ நானூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணோன்னா தொண்ணூற்றி ஆறு. அப்போ மேலே இருக்கிற நம்பர் என்ன வந்துடுதுன்னா தொண்ணூற்றி ஆறு பை கீழே ஏவோட வேல்யூ, ஏவோடைய ஏ போயிடுறாருன்றதால ஏவை போடுறோம் பதினெட்டு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். மூவாறு பதினெட்டு, ஓராறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, பதினாறு பை மூணு. மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக மாற்றிடலாம். ஏன்னா தகா பின்னமாக இருக்குது, கலப்பின்னமாக மாற்றணுன்னா ஐ மூணு பதினஞ்சு, மீதி ஒன்று ஒன்று, மீதி ஒன்று, அப்போ பையில் இருக்கிற மூணு. ஸோ ஐந்து ஒன்று பை மூணு நாட்கள். இது வரைக்கும் பாருங்கள், ஆப்ஷன் பி. புரியுதுங்களா? இந்த ஃபார்முலாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட இதே மாடலுக்காக இன்னொரு கேள்வி நான் இதே மாடல்லே கொடுக்குறேன் பாருங்கள். அறுபத்தி ஒன்பது. ஏ ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் செய்து முடிப்பார். பி அதே வேலையை பதினெட்டு நாட்களில் செய்து முடிப்பார். அவர்கள் இருவரும் இணைந்து இரண்டு நாட்கள் வேலை செய்த பின் ஏ விலகி விடுகிறார் எனில் பி மட்டும் மீதி உள்ள வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? ஃபார்முலா ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். போன கேள்வி பார்க்காம எழுத முடியுதான்ட்டு. A B minus D into A plus B by A. யார் போயிடுறாங்களோ அவங்கள தான் கீழே போடணும். இப்போ ஏபி அப்போ பன்னெண்டு பதினெட்டு, பன்னெண்டையும் பதினெட்டையும் பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தி பதினாறு. கரெக்டாக? பன்னெண்டையும் பதினெட்டு பெருக்கணும்னா இரநூத்தி பதினாறு மைனஸ் டி இன்ட்டு டி ரெண்டு ஏ ப்ளஸ் பி, பன்னெண்டையும் பதினெட்டையும் கூட்டணும் அப்படின்னா முப்பது, முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது. அப்போ இரநூத்தி பதினாறுலேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அறுபதை மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு பை ஏ. ஏவோட வேலை நாட்கள் பன்னெண்டு, அந்த பன்னெண்டை கீழே போட்டுக்கிறோம். கேன்சல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, மீதி மூணு, மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அப்போது எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னா பதிமூன்று நாட்களில் முடிப்பாங்க. நீங்கள் பன்னெண்டாம் வாய்ப்பாட்டை தான் கேன்சல் பண்ணணும் கிடையாது, ரெண்டாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடுன்னு சிம்பிளாக கூட பண்ணிக்கலாம். ஸோ ஆன்சர் தேர்ட்டீன், நாலாவது ஆன்சர். ஓகேவா? அடுத்தது எழுபதாவது கேள்வி. முதல் நூறு இயல் எண்களிலிருந்து ஒரு எண் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அது ஒரு கன எண்ணாக இருக்க நிகழ்தகவு. பாருங்கள், மொத்தம் நூறு நம்பர், அதனால் நூறை போட்டுக்கிறோம். அதுக்குள்ளாடி வரக்கூடிய கன எண்கள் கியூப் நம்பர்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா ஒன்று கியூப் ஒன்று, ரெண்டு கியூப் எட்டு, மூணு கியூப் இருபத்தி ஏழு, நாலு கியூப் அறுபத்தி நாலு, அஞ்சு கியூப்னா எக்ஸஸ் ஆகிடும், நூற்றி இருபத்தஞ்சு ஆகிடும். ஸோ மொத்தம் எத்தனை கன எண்கள் இருக்குது அப்படின்னா நாலு கன எண்கள் இருக்குது. அப்போ நாலு பை நூறு கேன்சல் பண்ணால் ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சு நாள் நூறு. ஸோ ஆன்சர் ஒன்று பை இருபத்தி ஐந்து. சரிங்களாம்மா? ஸோ இதோட நேற்று கேட்ட கேள்விக்கான ஆன்சர்ஸ் முடியுது. இன்றைக்கி காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் பதினாறு. இதில் பாருங்கள், நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொஷின் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, வழக்கமாக கொடுக்குறது மாதிரி. அந்த அஞ்சு கேள்வியுமே ஒரே டாபிக் கீழே வர்றது மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அந்த டாப்பிக்கும் கொஞ்சம் புரிய வச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதால ஒரே டாபிக் கீழே ஒரு அஞ்சு கேள்வி கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த கிளாஸஸ் வரும்போதுமே நம்ம இந்த மாதிரியே கொடுக்கலாம். எழுபத்தி ஒன்று பாருங்கள். ஓர் உருளை வடிவ பீப்பாயின் உயரம் இருபது சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புற ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு காண்க. எழுபத்தி ஒன்று. எழுபத்தி ரெண்டு. ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் இருபது சென்டிமீட்டர் மற்றும் அதன் அடிப்புற ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க. மேலே சொன்னது வளைபரப்பு, இது மொத்த புறப்பரப்பு. அடுத்ததா எழுபத்தி மூணு. எண்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர் வளைபரப்புடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் உருளையின் விட்டம் காண்க. விட்டம் கண்டுபிடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தி நான்கு. நீளம் மூணு சென்டி மூணு மீட்டர் மற்றும் விட்டம் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. எட்டு சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை அந்த உருளை சமன் செய்யும்? ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் மாதிரி விட்டம். ஓகேவா? அடுத்ததா எழுபத்தி ஐந்து. ஓரலகு தடிமனும் ஆறு அலகுகள் ஆரமும் கொண்ட ஹெச் வடிவட்ட வில்லைகளை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும் பொழுது தோன்றும் திண்ம உருவத்தின் வடிவம் என்ன? இதுதான் உங்களுக்கான இன்னைக்கான கொஷின்ஸ். நீங்கள் இதுக்கான கரெக்டான ஆன்சர்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கு எப்படி ஆன்சர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? Thank you.